ஐயா நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் தமிழ் பாரம்பரியத்தோடு வணங்குகிறேன். நமது ஆதி சேனலின் அற்புத களஞ்சியங்களின் படைப்பிலக்கணங்கள் நமது தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் பாரம்பரிய கலாச்சார நகரமான கானாடுகாத்தானில் நாம் இருக்கின்றோம். செட்டிநாட்டுக்கு சிறப்பு சேர்க்கும் கட்டிடக்கலையும் சரி, உணவுக்கலையும் சரி, உன்னத கலையும் சரி, அன்று நகரங்களில்தான் நகர நாகரிகம் தோன்றியது என்பார்கள். ஆனால் ஒரு கிராமத்தில் நகர நாகரிகத்தை வடிவமைத்த பெருமை நமது செட்டிநாட்டு பகுதியையே சாரும், செட்டிநாட்டு முன்னோர்களையே சாரும். நகரத்தார்களும் நாட்டார்களும் இணைந்து வாழக்கூடிய இந்த புண்ணிய பூமியில் நமது கல்வி வள்ளல் அண்ணாமலை செட்டியார் உருவாக்கப்பட்ட அற்புத அரண்மனைதான் இந்த செட்டிநாட்டு அரண்மனை. எங்கு பார்த்தாலும் கட்டிடங்கள் எல்லாமே அரண்மனையாக இருக்கும், கலை ஓவியங்களாக இருக்கும், கலாச்சார படைப்புகளாக இருக்கும். திரும்பிய திசைகளெல்லாம் அந்த இயற்கை பேரறிவோடு கூடிய ஆகாய மார்க்கத்தின் நீர் அறுவடையும் அற்புதமாக இருக்கும், கலை அறுவடையும் அற்புதமாக இருக்கும். ஆக மனிதவள மேம்பாட்டின் உச்சம், தமிழ் பாரம்பரியத்தின் எச்சம், அதுவே இப்பொழுது இங்கே நமக்கெல்லாம் அச்சமில்லா பெருவாழ்வில் மிச்சமாக இருக்கிறது. ஆக அன்பு உறவுகளே, கட்டிடக்கலையின் நாகரிகத்தின் தொன்மைகளையும் அதன் பாரம்பரிய நாம் உணர்ந்து இனிவரும் காலங்களில் வாழும் கோவில்களை நமது உடல்களைப் போல் பராமரித்து ஒவ்வொரு உள்ளமும் இல்லமுமாக எல்லோரும் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், வரலாறாக வாழ வேண்டும். அது செட்டிநாட்டு வரலாற்றில் நீங்கள் இனி ஒரு முறை பிறந்தால் அங்கே பிறக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வாழ்த்தி வணங்குகின்றேன். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நாம் இன்றைக்கு காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற கானாடுகாத்தான் அரண்மனையில் இருக்கோம். இது வந்து எப்படின்னா ஹெரிட்டேஜ் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாரம்பரிய நகரம். இப்போ எல்லாமே நகரங்கள் வந்து கட்டடமயமாயிருச்சு. இதுவும் கட்டடங்களால் கட்டப்பட்டிருக்கு. பட் ஆனால் ஒரு ஆதலால் இந்தியா முழுக்க இதே மாதிரியான நகரங்கள் உருவாக வேண்டும். இப்பொழுது இருக்க நகரங்கள் இந்த மாதிரி மாறலாம், புதுசாக எதுவும் உருவாகணும்னு அவசியம் இல்லை. இயற்கையோடு இயைந்த ஒரு நகரம் இது. ஒரு சமூக பண்பாட்டையும் நம்மளோட உறவு முறைகளையும் குறிக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்குது. குறுகிய கூடுகளாய் அடுக்கடுக்காய் கட்டடங்கள் இருக்குது நகரத்தில். ஆனால் அங்கே மக்கள் வந்து யாரையும் ஒன்னோட ஒன்று சந்திச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு பாரம்பரிய நகரங்கள் அந்தந்த ஊர்களுக்கு ஏற்றாப்புல இப்படி கட்டடங்களாக மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு கொட்டகையாக இருக்கட்டும், அப்படி உருவாகணும். அதை நோடி ஒரு டூரிசம் அதை பார்க்கறதுக்காக மக்கள் வந்தாங்கன்னா அதுவும் ஒரு வாழ்வாதாரம் பெருகும். வாழ்வாதாரத்தோட நம்ம மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும். நன்றி, வணக்கம்.